2009ஆம் ஆண்டு இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான உச்சக்கட்ட போர் நடந்து கொண்டிருக்கும் போது தமிழகத்தில் இளைஞர்களை தூண்டிவிட்டு முத்துக்குமார்கள் எப்போது நெருப்புக்கு இரையாவார்கள், அதை வைத்து எவ்வாறு அரசியல் செய்யலாம் என்று தமிழ் ஆர்வலர்கள் என்ற போர்வையில் ஒரு கூட்டமும், மெரினா கடற்கரையில் போரை நிறுத்துகிறோம் என்று ஆட்சியாளர்களின் உண்ணாவிரத நாடகம் ஒருபுறம் மக்களை திசை திருப்பிய அவ்வேளையில் 2009ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி டெல்லியில் இலங்கை தமிழர் போரை நிறுத்த கோரியும் இலங்கை அதிபர் ராஜபக்சேவை சர்வதேச குற்றவாளியாக அறிவிக்க கோரியும் அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் இல்லம் நோக்கி புதிய தமிழகம் கட்சி சார்பில் முற்றுகை பேரணி நடைபெற்றது. அந்த பேரணியின் போது டெல்லியில் உள்ள இலங்கை தூதரகம் தாக்கப்பட்டது. அந்த 5 நிமிட போராட்டம் உலக நாடுகளை மட்டுமல்ல, ஐநா சபையையும் திரும்பி பார்க்க வைத்தது. இந்த தாக்குதல் சம்பவத்திற்காக அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் மற்றும் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி உலக நாடுகளிடம் மன்னிப்பு கோரினார். அந்த தாக்குதல் சம்பவத்திற்காக புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் ஐயா உட்பட புதிய தமிழகம் கட்சியினர் 13 பேர் மீது டெல்லி காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்தில் இன்று வரை நடைபெற்று வருகிறது. இவ்வாறு ஜாதி மத பாகுபாடின்றி பரந்துபட்டு பாடுபடும் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களை இன்றளவும் திராவிட கட்சிகள் ஜாதி தலைவராக வைக்க நினைக்கிறார்கள்.